இன்றைக்கி நான் என்ன சமைக்க போகிறேன்னா மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். நான் வந்து ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை சட்டியில் மீன் குழம்பு வைக்கணும்னு. அது இன்றைக்கி தான் நான் வாங்கியிருக்கேன். இதில் மீன் குழம்பு வச்சு நான் வந்து இது வரைக்கும் நான் சாப்பிட்டது கிடையாது. இன்றைக்கி இதை வாங்கியிருக்கேன், பழக்கியும் வச்சுட்டேன். இப்போ இந்த சட்டியில் தான் இப்போ மீன் குழம்பு வைக்க போகிறேன். எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. மீன் குழம்புக்கு தேவையான பொருட்களெல்லாம் பார்த்துடலாம். இது ஒரு 1/2 கிலோ அளவுக்கு மீன் எடுத்திருக்கேன். இது வந்து ஓடை மீன், சங்கரா மீனும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தது ஒரு 300 கிராம் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். இதுக்கு வந்து இன்னும் வந்து கரைக்கலை நான். அடுத்தது வெங்காயம் பெரிய சைஸ் அளவு 2 வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகா 2 எடுத்து வச்சுருக்கேன். இந்த 2 தக்காளி எதுக்கு எடுத்து வச்சுருக்கேன்னா, புளி தண்ணியில் புளியோடு சேர்த்து இதை நல்லா கரைச்சிக்க போகிறேன். இப்போ இது 2 தக்காளி இதில் போட்டு புளியோடு நல்லா சேர்த்து கரைச்சிக்கலாம். ஏன்னா இது வந்து கிராமத்து ஸ்டைலு. இதில் எங்கள் ஊர்லலாம் இப்படி தான் செய்வாங்க. எங்கள் அம்மா வந்து இப்படி தான் பண்ணுவாங்க. அவங்கள மாதிரி நான் பண்ண மாட்டேன். இருந்தாலும் இன்றைக்கி அவங்க செஞ்ச மாதிரி நான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். ஆனால் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அம்மாவோட சமையல்னாலே நல்லாயிருக்கும். இது நல்லா கரைச்சாச்சு. இப்போ இது பாருங்கள் எவ்வளோ திப்பிலாம் நல்லா கரைச்சாச்சு. இதை வந்து இப்போ வடிகட்டிக்கலாம். இதில் இப்போ 2 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இந்த பெரிய ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இது 2 ஸ்பூன் போட்டால் போதும். இதை நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ சட்டி காஞ்சி நல்லா எண்ணெயும் காஞ்சிடுச்சு. இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு, பச்சை மிளகா போட்டுக்கலாம். கடுகு, வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலையும் இதில் போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கணும். இந்த மண் சட்டியில் என்ன உடனே எப்படி செய்கிறீங்க அப்படின்னு கூட நீங்கள் நினைப்பீங்க. இது வந்து பானைக்காரம்மாக்கிட்ட வந்து கேட்டேன். கருப்பு சட்டின்றதுனால இது வந்து உடனே செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. இதை வந்து வெறும் தண்ணியில் நல்லா ஃபுல்லாக கொதிக்க விட்டுட்டு தண்ணியை ஊற்றிட்டு சமைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் வந்து நான் தைரியமாக இதில் செய்கிறேன். ஆனால் எந்த மண் வாசனையும் வரல, நல்லா தான் இருக்குது.
அப்படியே நான் வந்து தேங்காய் எண்ணெய் நல்லா ட்ரை ஆன பிறகு தேங்காய் எண்ணெயெல்லாம் 2 முறை தடவி தடவி நல்லா காய விட்டு இதுக்கப்புறம் தான் அதை வந்து நான் இப்போ யூஸ் பண்ணுறேன். ஆனால் அந்த மண் வாசனை அந்த மாதிரின்றது எதுவுமே வரல. வதக்கும் போதே வெங்காயம், இந்த வெங்காயம் பூண்டு புல்ல பூண்டு ஒரு 4 பூண்டு அப்படியே தோலோட நெசுக்கி போட்டிருக்கேன். நல்லா வாசனையாக தான் இருக்குது. இது நல்லா இப்போ வதங்கட்டும். இது இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கு. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டோன்னே நல்லா அந்த வாசனை, அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். இதுக்கப்புறம் நம்ம கலந்து வச்சிருக்கிற இந்த குழம்ப சட்டியில் ஊற்றிடலாங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் அளவு போடுறேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்பு கொதிக்குது. நல்லா கொதிச்சு சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீன் போட்டுடலாம். பார்க்கும்போதே நல்லா வாசனையாக நல்லா இருக்கு. இது வந்து நல்லா கொஞ்சம் ஹையில் வச்சு கொதிக்க விட்டுட்டு அப்புறம் சிம்மில் வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பராக ரெடி ஆயிருக்கு. அவ்வளோதாங்க. உங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது இன்னொரு 10 நிமிஷம் நல்லா மூடி வச்சுருங்க. அப்போ தான் அந்த காரம் புளிப்பு எல்லாம் அதில் மீனில் இறங்கி ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.